ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாலாவது தசகத்தில் மூணாவது ஸ்லோகம். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். தாரமந்தரனுசிந்திய சந்ததம்
तारमन्तरनुचिन्त्य सन्ततं
பிராணவாயுமபியம்ய நிர்மலாः
प्राणवायुमभियम्य निर्मलाः
இந்திரியாணி விஷயாததாபஹ்ருத்
इन्द्रियाणि विषयादतापहृत्
ஆஸ்மஹே பவதுபாசனோன்முகாः.
आस्महे भवदुपासनोन्मुखाः।
இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் பிராணாயாமம், பிரத்யாகாரம் என்கின்ற இரண்டு அங்கங்களை விளக்குகிறார். தார மந்திர ஓம்காரமான பிரணவ மந்திரத்தை அந்தரம் மனதுக்குள்ளேயே அனுச்சிந்திய சிந்தித்து பிராணவாயும் அபியம் அபியம்ய பிராணவாயுவை கட்டுப்படுத்தி இவ்வாறாக பிராணாயாமத்தை செய்து நிர்மலாகா மேலும் தூய்மை அடைவோம். அதற்கு பிறகு இந்திரியாணி வெளிப்புலன்களை விஷயாத்து விஷயங்களிலிருந்து அபஹிருத்ய விலக்கி பவத் உபாசனோன்முகாக உங்களது உபாசனையில் திருப்பி ஆஸ்மகே உங்கள் வழிபாட்டில் ஈடுபடுவோம். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். தாரமந்தரனுசிந்திய சந்ததம் பிராணவாயுமபியம்ய நிர்மலாः
तारमन्तरनुचिन्त्य सन्ततं प्राणवायुमभियम्य निर्मलाः
இந்திரியாணி விஷயாததாபஹ்ருத் ஆஸ்மஹே பவதுபாசனோன்முகாः.
इन्द्रियाणि विषयादतापहृत् आस्महे भवतुपासनोन्मुखाः।
தாரமந்தரனுசிந்திய சந்ததம் பிராணவாயுமபியம்ய நிர்மலாः இந்திரியாணி விஷயாததாபஹ்ருத் யாஸ்மகே பவதுபாசனோன்முகாः. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். மூன்றாவது ஸ்லோகத்தில் அடுத்த இரண்டு அங்கங்களை பற்றி பட்டத்ரி சொல்கிறார். எப்பொழுதும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை இடைவிடாமல் சிந்தித்து பிராணவாயுவை பிராணாயாமத்தினால் கட்டுப்படுத்தி பரிசுத்தமானவர்களாக ஆவோம். பூரகம் என்பது மூச்சை உள்ளிழுப்பது. இழுத்த மூச்சுக்காற்றை உள்ளே நிரப்பி குறிப்பிட்ட நேரம் நிறுத்துவது கும்பகம். பின்னர் மெதுவாக வெளிவிடுவது ரேச்சகம். இதை பிராணாயாமம் என்று சொல்கிறோம். இப்படி பிராணாயாமம் செய்வதால் மனம் ஒரு இடத்தில் நிலைத்து நிற்கும். அப்படி நிலைத்து நிற்பது எளிதாகும். அடுத்தது பிரத்யாகாரம். இதில் என்ன நடக்கிறது? இந்திரியங்களை விஷயங்களின் பின்னால் ஓடாதபடி கட்டுப்படுத்தி அவைகளை உங்களது உபாசனையை நோக்கி திருப்பி விடுவோம் என்று சொல்கிறார். ஆக ஐந்து அங்கங்கள் முடிந்துவிட்டன.